அட பாவி, டேய் வேணாம் விட்டுடா, நான் எங்கேயாவது போயிருந்தா
அடங்க. ஏய், இதெல்லாம் நாங்கள் செய்த சூழ்ச்சி. இது
ஏய்,
இதுக்கெல்லாம் காரணமே நீதானா?
இந்த நாட்டு ஆமாண்டா.
இந்த சத்தியபுரி நாட்டுக்கு வாழ வழி இல்லாத ஓடி வந்த உண்மைதான்.
எதற்காக தெரியுமா?
அப்பா அம்மா பேர் எங்களுக்கு தெரியாதா? உங்க அப்பா தான் பதவி கொடுத்தார். பதவி வரும் பொழுது
பணிவு வரணும்டா.
பணி
பதவி வந்தவனே எல்லாத்தையும் மறந்துடா படுபாங்களா.
எழுந்துடா எழுந்துடா, வலிக்குதா?
டேய்
வலிக்குதுடா.
வலிக்குது இல்ல?
மணிமுடி சுட்ட சமயத்தே உனது அண்ணன் என்ன தெரியுமா?
இந்த நாட்டுல உனக்கு சம்பந்தம் இல்லை.
உரை தாய் என்ன
இந்த ஷூ இந்த பேண்ட் எல்லாம் ஊத்தி வச்சுட்டு போயிடு.
என்னடா அடிக்க அடிக்க நான் போயிடுறேன்டா.
கூறலாமா? டேய், பெற்றவர்களும் தந்தையாக இருந்தாலும் இந்த மூன்று செல்வங்களை எடுத்து நான் வளர்த்தேனே, எனக்கு காட்ட
யாரு
ஐயோ
மரியாதை இதுதானா?
ஏடா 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 அவர்றா அவர்றா என்ன மைக்கு செட்டிங் வரியா?
ஆண்டவா, இறைவா இறைவா, இறைவன் இருக்கின்றானா
என்ன
மனிதன் கேட்கிறான்,
கேட்கிறா?
ஏய், யார் அடிச்சது?
அவன் இருந்தால்
யார் ஊரா?
எங்கே?
எங்கே வாழ்கிறார்? எங்கே வாழ்கிறார்?
ஐயோ
ஏய், யார் ஊரா?
ஒரு அடி இறைவன் இருக்கின்றானா மனிதன் கேட்கின்றான், அவன் இருந்தால் உலகத்திலே
எங்கே வாழ்கிறார்?
கதறுகிறாயா? கதறுகிறேன், கதறாங்க.
நாத்திகனானே அவன் அகப்படவில்லை. நாத்திகனானே அவன் பயப்படவில்லை.
ஏய், உன்னை விட மாட்டேன் நானு.
ஐயோ ஐயோ ஐயோ,
போடா போடா போடு போடா போடா.
ஐயோ கையை மாறி போச்சு.
கண்ணிருந்த குருடனம்மா, காதிருந்த செவிடனம்மா, வாழ வழி இல்லையம்மா, வேதனையில் வாடும் அம்மா என்னை ஏன் படைத்து விட்டார், இறைவனும் நினைத்து விட்டார், எதற்காக என்னை படைத்தார், இந்த பூமிதனில் வாழ விட்டார்.
கண்ணிருந்த குருடன், கண்ணிருந்த குருடன், கண்ணிருந்த குருடன், கண் இறைவன்
விடுவடா, உன்னை விடுவடா.
ஏய், கண் இருந்தும் நீ குருடனா தான் போகணும். பாடின பாட்டு
ஞாபகப்படுத்தி விட்டானே அவன்.
விட்டுங்கடா.
டேய், எப்போது நீ அண்ணன் மணியை கட்டி பிடித்தாயோ இனிமுதல் கொண்டு இந்த உலகத்தை நீ
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, ஓடாதே முத்து.
பார்க்க கூடாது. இப்பொழுதே உன் இறுதி வரையும் அழிக்கிறேன்.
இளையவர் முத்து ஓட்டமாக ஓடுகிறார்.
எங்கு ஓடினா விடக்கூடாது அவனை.
பார்வை தெரிந்தால் நமக்குத்தான் ஆபத்து.
நம்ம அவனை மடக்கி பிடித்தேன்.
ஓடாதே.
செய்ய வேண்டும். ஓடாத, ஓடாத, ஓடாத.
அம்மாடே.
ஓடிந்தார் மடங்க. டேய்,
சபாஷ்.
டேய்,
ஏ பாசிட்டிவ் பாப்பலாம்.
இறைவா! அப்பா, என்னை பெற்றெடுத்த தெய்வமே, சின்ன சிறு வயதில் உங்கள் முகத்தை பார்த்தேனே அப்பா.
நேரத்துக்கு போகணும் அப்பா.
அப்பா, உங்களை காண வேண்டும் என்று வந்தேனே, உங்களை பார்க்க வேண்டும் என்று வந்தேனே அப்பா. அப்பா, நீ பெற்றெடுத்த மகனை பார்த்தீர்களா அப்பா? செய்யாத தவறுக்காக என் மீது பழி சுமத்தி என் இரு கண்களையும் அழித்து நாட்டை விட்டு துரத்தி விட்டார்களே அப்பா. நான் எங்கு செல்வி, நான் எங்கு சென்று வாழ்வேன் அப்பா? அப்பா, இந்த உலகமே இருளாகிவிட்டது, இந்த உலகமே இருளாகிவிட்டது. நான் எங்கு செல்வேன், நான் எங்கு சென்று வாழ்வேன்? என் பாசத்திற்காக ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, என் அண்ணனை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே, அந்த சதிகார சூழ்ச்சியால் மது போதையிலும் அந்த தாசின் போதையிலும் செய்யாத தவறுக்காக பழி சுமத்தி இப்படி ஒரு தண்டனை கொடுத்து விட்டார்களே.
மனைவி வர
என் அண்ணன் தந்த பரிசை பார்த்திருக்காளா அம்மா? என் அண்ணன் தந்த பரிசை பார்த்திருக்காளா அம்மா? அப்பா சுப்ராயன் அப்பா, எங்களை விட்டு சென்று விட்டீர்களே அப்பா. நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகளை விட்டு சென்று விட்டீர்களே அப்பா. கட்டிய மனைவியை விட்டு பிரிந்து விட்டீர்களே அப்பா. உடன் பிறந்த சகோதரர்கள் உற்றார் உறவினர்களை விட்டு சென்று விட்டீர்களே அப்பா. சுப்ராயன் அப்பா, அப்பா, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளைங்க தூக்கி போனோம். ஐயோ
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலிலே தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளைங்க தூக்கி நாங்க போனோம்.
அம்மா, அம்மா, அப்பா, சுப்பராயனப்பா, எங்களை பார்க்க மாட்டீங்களா அப்பையா? ரெண்டு கட்ட வீரல கட்டி வச்சு நீயும் கட்டிலில தூங்க, மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன, உன் தேர பிள்ளைங்க தூக்கி போனோம். அப்பா சுப்ராயனப்பா, நீ சென்ற இரண்டு வருடமாக உங்களையே நினைச்சு தவித்து கொண்டிருக்க. அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. அப்பா,
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்ணுல கண்ணீர் கோலந்தா. நம்ம கடவுள் நம்ம வாழ்க்கையிலே குடும்பத்திற்கு தந்த சோகந்தா. பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல.
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, பூசு மஞ்சள் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்ப பாரு ஒரு பார்வை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற உன் தேர பிள்ளைங்க தூக்கி போறோம். அப்பா
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில் தூங்க மரக்கட்டையில வேக போன அப்பா நீ போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி நாங்க போனோம்.
அம்மா அப்பா சுப்ராயப்பா, நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் உங்களையே நினைத்து தவித்துக் கொண்டிருக்குமே. நீங்க கட்டிய மனைவி மூன்று ஆண்டு உன்னையே நினைக்கிறாங்களே. நீ உழைச்சி ரத்த நாளும் எல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. அப்பா
நீ உழைச்சி ரத்த நாணம் எல்லாம் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சப்பா.
நீ உழைச்சி ரத்த நாளும் எல்லாம் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சப்பா. உ உடம்பு சுடுகாட்டிலத்தான் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா. அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட யாரையுமே திட்டினதில்ல.
அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட யாரையுமே திட்டினதில்ல.
அப்பா அப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தால் கூட யாரையுமே திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த அம்மா மடியில் மண்ணா சாஞ்சி போற ஊர்கோலம் போற உன் தேர பிள்ளைங்க தூக்கி போறோம்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க மரக்கட்டையில வேக போன சுப்ராயனப்பா போன உன் தேர பிள்ளைங்க தூக்கி நாங்க போ.
அப்பா அப்பா
அப்பா, அப்பா,
அப்பா சுப்ராயனப்பா, போடவா? அப்பா, இந்த கிராமத்தில் பிறந்து சீரும் சிறப்புடன் வாழ்ந்து மக்களை பெற்ற மகராசனாகவும் பிள்ளைகளை பெற்ற புண்ணியவதியாக புண்ணியவதனாகவும் கட்டிய மனைவியும் பெற்றெடுத்த பிள்ளைகளையும் பெற்றெடுத்த தாய் தந்தையும் உடன் பிறந்த சகோதரர்களையும் நீ பழகிய நண்பர்களையும் விட்டு சென்று விட்டாயே ஐயா. அந்த குடும்பத்தில் மீண்டும் ஒரு குழந்தையாக பிறந்து அந்த குடும்பத்தை நீதான் காப்பாற்ற வேண்டும் ஐயா, காப்பாற்ற வேண்டும். ஆண்டவா, இறைவா, நல்லவர் வாழக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டின் தலையெழுத்தா? உள்ளத்திலே வஞ்சமும் உதட்டிலே பஞ்சமந்த சிந்த பேசும் கையவர்கள் அல்லவா இந்த நாட்டில் வாழ்கின்றார்கள். அயல்நாடு சென்று பட்டங்கள் முடிந்து பெற்றெடுத்த தாய் தந்தை காண வேண்டும், அண்ணனை காண வேண்டும் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தனே. செய்யாத குற்றத்திற்காக என் மீது பழி சுமத்தி என் அண்ணன் சரியான தண்டனை கொடுத்து விட்டாரே. என் அண்ணன் தந்த பரிசை பார்த்தீர்களா ஆண்டவா? இந்த பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா? என் பாசத்திற்காக ஏங்கி வந்தனே, என் பாசம் தந்த பரிசை பார்த்தீர்களா ஆண்டவா? ஐயோ, ஆணாக பிறந்த எனக்கே இந்த நிலை என்றால் பெண்ணாக பிறந்த என் தங்கை முத்தழகி நிலை என்ன ஆனது என்று தெரியவில்லையே. தங்கா, உன்னை தேடி வருமா, உன்னை காண வருமா தங்கா முத்தழகி.
ஆண்டவா, இறைவா, அண்ணா. ஆ ஆ ஆ
அப்படியே
கலைமகள்
கலை மகள் கை பொருளே
பொருளே,
உன்னை கவனிக்காலில்லையோ நிலையில்லா மாளிகையில் என்னை மீட்கவும் விடையில்லையோ.
கலைமகள் கை பொருளே
சொர்க்கமோ நரகமோ உள்வசமே நான் சொல்வதை உள்மனம் கேட்கட்டுமே.
சத்தியம் தர்மங்கள் நிலை கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, உனக்குள்ளே ஆயிரம் கீதங்களே.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே, உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே.
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே, இல்லை எனக்கேனோ வழி காட்டுங்களே.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ.
நான் யார் உன்னை
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட.
நான் யார் உன்னை மீட்க வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட ஏனோ துடிக்கிறேன்,
ஏனோ துடிக்கின்றேன்.
ஏனோ துடிக்கிறேன், அதை இடம் தெரியாமல் தவித்தேனே. விலையில்லா மாளிகையில் என்னை மீட்கவும் விடவில்லையோ.
கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்காலில்லையோ.